அருள்மிகு சக்கரபாணி சுவாமி திருக்கோயில். இது வந்து கீழே கோபுரம், சக்கரபாணி சாமி கோயிலோடது. அது கீழே கோபுரத்தில் இறங்கினோன்னா இந்த ஒரு மண்டபம் இருக்குது கோபுரமாக. உள்ளே போனோன்னா ரைட்டு சை ரைட் சைடில் தெப்பக்குளம், அமிர்த புஷ்கரணி திருக்குளம்னு இருக்குது. அமிர்த புஷ்கரணி திருக்குளம், ஸ்ரீ சுதர்சனவல்லி விஜயவல்லி தாயார் சமேத சக்கரபாணி திருக்கோயில். சின்ன குளம், ரொம்ப அழகாக இருக்குது. நாராயணா. கொடிமரம், சக்கர ராஜா, சக்கர ராஜா சரணம். கோபுர தரிசனம். சக்கர ராஜா சரணம், சக்கர ராஜா சரணம், சக்கர ராஜா சரணம். இது வந்து ஆறு மாதம் இந்த பக்கமும் ரத சப்தமிக்கு இந்த பக்கமும் ரத சப்தமிக்கு அப்புறம் அந்த பக்கமும் இந்த கோயிலில் ரெண்டு கதவு திறப்பா. இதான் மூலவரோட கோபுர தரிசனம். சுவாமி எடுக்க முடியாது. மூலவரோட கோபுர தரிசனம் பிரகாரத்தில் உள்ள ரெண்டாவது பிரகாரத்தில், முதல் பிரகாரத்தில் வந்துட்டுருக்கேன். அடுத்த பிரகாரம் வந்து சின்னதாக இருக்குது. இங்கே நந்தவனம் இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது தாயாரோட மண்டபமாக இருக்கும் இந்த கோபுரம். அங்கே சுற்றி வரும்போது ஓம் நமோ நாராயணாயன் மந்திரம் ஒழிச்சுட்டு இருக்கு. மூலவரோட கோபுர தரிசனம், அது தாயாரோட கோபுர தரிசனம். அவ்வளோ சுவாமி எல்லாம் எடுக்க முடியாது. பிரகாரம் சுற்றி வந்துட்டுருக்கோம். அவர் காளிங்க நந்த நர்த்தன கிருஷ்ணர். யானை வாகனம், ஜெயவல்லி தாயார் சன்னதி. தாயாரே சரணம். இந்த அளவு தான் போட முடிஞ்சது. நன்றி. ராமசாமி ஃப்ரம் சக்கரபாணி கோயில்.